இப்ப நம்ம வந்து ஒரு தெய்வத்தை முருகனை வழிபடலாம். அப்போ இந்த தெய்வத்துக்குள்ள இதெல்லாம் நம்ம படிச்சா அதை படிக்கலாமா?
பொதுவா நமக்கு எது இஷ்ட தெய்வமோ தொடக்க கால சாதகனுக்கு உட்காருங்க. நம்ம சாதகர்கள்ல பல வகைகள் தரங்கள் வச்சிருக்கிறோம், அதுக்கு ஏற்றது மாதிரி தான் அவங்களுக்கு வழிமுறைகள். தொடக்க கால சாதகன் எந்த தெய்வம் அவனுக்கு இஷ்ட தெய்வமோ அந்த இஷ்ட தெய்வம் சம்பந்தமான விஷயங்களையே படிக்கணும். அப்படி படிக்கிறதுனால அவனுக்கு மூளை அதுக்கேற்றது மாதிரி தகவமைக்கப்படும். அதான் அவன் மூளையில முருகன் இஷ்ட தெய்வம்னு வச்சுக்கோங்க, அவன் மூளை முருகனையே நினைக்க பழகும். நீங்க காலையில முருகன், மத்தியானம் சிவன், ராத்திரி துக்கன்னு போனீங்கன்னா உங்க மூளை கன்ஃபியூஸ் ஆயிடும். அதனால கும்பிடுறதும் ஒரே தெய்வம், நினைக்கிறதும் ஒரே தெய்வம், பூஜிக்கிறதும் ஒரே தெய்வம், பேசுறதும் அதே தெய்வம். நீங்க அதனால அபிராமி அந்த அது மாதிரி நூலெல்லாம் படிச்சா அவருக்கு வந்து மதவெறி ஒன்றும் கிடையாது. ஆனா சொல்லுவாரு, உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே அப்படிம்பாரு. சிவபெருமானுக்கு பாதியில இருக்கக்கூடிய ஒன்னை தவிர வேற ஒரு ஆளை கும்பிடுவானா அப்படிம்பாரு. திருமாலுக்கு தங்கச்சி ஒன்னை தவிர இன்னொரு ஆளை கும்பிடுவானா அப்படிம்பாரு. அதனால மதங்கள வெறுப்பு கிடையாது. ஆனா இஷ்ட தெய்வ வழிபாடு தொடக்க நிலை சாதனை. ராமகிருஷ்ணன் சொல்லுவாரு, செடியா இருக்கும்போது வேலியெல்லாம் போட்டு தண்ணி விட்டு வளர்த்தணும். அதுவே ஒரு மரம் ஆயிட்டதுன்னா அப்புறம் யாரையும் கட்டி போடலாம். அதனால தொடக்க நிலை சாதகன் தனக்கு எது இஷ்ட தெய்வமோ அந்த தெய்வ சம்பந்தமாகவே காரியங்கள் செய்யணும். மன்மனாபவ மத்பக்தக மத்யாஜி மாம் நமஸ்குரு, அப்பந்தான் மாமே வைஷ்ய சத்தியம். இது நம்மளை அந்த தெய்வத்துடைய நிஷ்டையை கொண்டு வரும். அந்த நிஷ்டை பரிபூரணம் ஆன பிறகு இயல்பா அது கனிஞ்சி அந்த தெய்வம் தான் எல்லா தெய்வம். எந்த தெய்வம் முருகன்கிற பேர்ல இருக்கோ, எந்த தெய்வம் விஷ்ணுங்கிற பேர் இருக்கோ, அது வந்து வேற வேற இல்லை, ஒரே தெய்வம் தான் இப்படி இருக்குங்கிற அந்த ஞானம் நமக்கு இயல்பாவே வந்துடும். அதனால பொதுவா ஹிந்துக்கள் படக்கூடிய ஒரு முக்கியமான கஷ்டம் இதான். இந்த மத வெறியர்களை எதுக்குறதுல, மூட்டை கட்டுறதுல, முடக்கிறதுல நமக்கு இருக்க கஷ்டம் என்னன்னா, இயேசுவும் கடவுள் தானே, அல்லாவும் கடவுள் தானே, அப்புறம் எப்படி அவனை கையை காலை உடைக்குது? அவன் நம்ம கையை காலை உடைப்பான், கழுத்தை வெட்டுவான். ஏன்னா அவன் தெளிவா இருக்கான், இது மட்டும் தான் கடவுள், வேற ஒன்றும் கடவுள் இல்லை. நமக்கு அப்படி இல்லை, ஒரே கடவுள் எல்லா பேரும் வடிவத்திலையும் இருக்காரு. எந்த பேர்ல எந்த வடிவத்துல வேணாலும் கும்பிடு, கடவுள் மிச்சத்தை பார்த்துக்குவார், அவருக்கு தெரியும். நீ தப்பா கும்பிட்டேன்னா அவர் சரி பண்ணிக்கிடுவார். பாலினை தூட்டும் தாயினும் சால பரிந்து அவர் பார்த்துக்கிடுவார். இது நம்முடைய புத்தியா இருக்கிறதுனால மத வெறியர்களை எதுக்குறதுல, தடுக்கிறதுல, நம்மளை தற்காத்துக்கிறதுல நமக்கு ஒரு கஷ்டம் இருக்கு. அதுதான் இந்து மதத்துடைய முக்கியமான பிரச்சனையா இருக்கு. நம்முடைய பரந்த மனப்பான்மை அல்லது ஞானம், அது ஒரு தடையா இருக்கு. ஆனா அதுக்கு சொல்யூஷன் என்னது?
ஒரு ஸ்லோகம் இருக்கு, கிரியா அத்வைதம் ந குறியாத் பாவா அத்வைதம் சதா குறியாத். அத்வைதம் பரந்த மனப்பான்மை எங்க இருக்கணும்னா மண்டைக்குள்ள இருக்கணும், பாவனையில இருக்கணும். பாவா அத்வைதம் சதா குறியாத் கிரியாத்வைதம் ந கர்ஹிச்சித். செயல்ல அத்வைதத்தை கொண்டு வராத, செயலில் அத்வைதத்தை, விவகாரத்துல அத்வைதத்தை பேசாத, கடைபிடிக்காத. விவகாரத்துல அத்வைதத்தை கடைபிடிச்சா என்ன ஆகும்? சாப்பாடு தான் வைக்கணும்னு இல்லை, நீங்க என்ன வேணாலும் வைக்க நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி போயிடும். அதனால ஹிந்து மதம் தான் விவகாரத்துல, சனாதன தர்மம் தான் விவகாரத்துல. கிறிஸ்தவம் இஸ்லாம நெருங்க விட மாட்டோம், அயோக்கிய பயில்களை வெறியன்களை நெருங்க விட மாட்டோம். எப்படி டீல் பண்ணணுமோ அப்படி டீல் பண்ணுவோம். எனக்கு இடத்துல அரை இன்ச்சு எவனாவது எடுத்தானா எனக்கு எப்படி சூடு சொன்னெல்லாம் வருது, அப்ப அத்வைதம் பேச மாட்டோம்ல. அதே மாதிரி கிறிஸ்தவனையும் இஸ்லாமியும் டீல் பண்ணுவோம். விவகாரத்துல கிரியா அத்வைதம் ந கர்ஹிச்சித்து, விவகாரத்துல அத்வைதத்தை கடைபிடிக்காத. ந அத்வைதம் குருணா சக, குரு கிட்ட போய் அத்வைதம் பேசாத. நீங்களும் கடவுள் நானும் கடவுள், நான் எதுக்கு உங்களை நமஸ்காரம் பண்ணணும்? குரு கிட்ட போய் அத்வைதத்தை பேசாத. ந அத்வைதம் குருணா சக அத்வைதம் த்ரிஷு லோகேஷு, மூணு லோகத்துல வேணா நீ அத்வைதம் பேசிக்கோ, குரு கிட்ட போய் அத்வைதம் பேசாத. இதுதான் அத்வைதத்தை கடைபிடிக்க வேண்டிய முறை. உபதேச தத்துவ உபதேசம் அப்படிங்கிற நூல்ல என்னுடைய ஞாபகத்தை சரியா ஆதிசங்கரர் கடைசி ஸ்லோகமா இவன் எல்லாம் அத்வைதம் படிச்சுட்டு குழம்பி போவான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எழுதி வச்சிருக்காரு. இதுக்கு ராமகிருஷ்ணன் நல்ல அழகான உதாரணம் சொல்றேன். இது கொஞ்சம் கஷ்டமா இருந்தா ராமகிருஷ்ண உதாரணம் சொல்றேன். பசு நாராயணன், புலி நாராயணன். பசு நாராயணன் கிட்ட கிட்ட போலாம், தடவி கொடுக்கலாம். புலி நாராயணன் கிட்ட கிட்ட போக கூடாது. இது ஒரு உதாரணம் சொல்லுவாரு. இன்னொன்னு, ஒரு சிஷ்ய குருவிட்ட படிச்ச ஞானத்துல காட்டுக்கு சமைத்து விறகுகள் சேகரிக்க, பூஜைகளை துள்ளி சுள்ளி எல்லாம் சேகரிக்க போனாங்க. யானை மதம் பிடிச்சு வந்தது. யானை பாகம் பின்னாடியே யானை மதம் பிடிச்சு தப்பி ஓடுங்க தப்பி ஓடுங்கன்னு சொல்லிட்டு வந்தான். கூட உள்ள சிஷ்யர்கள்லாம் துண்டை காலம் துணியை காலம் ஓடிட்டாங்க. இவன் ஒருத்தன் எல்லாம் நாராயணன் தானே, நான் எதுக்கு ஓடணும் அப்படின்னு யானை வந்து சுருட்டி தூக்கி வீசி எறிஞ்சிட்டு போயிட்டு. அப்புறம் மற்ற சிஷ்யர்கள் எல்லாம் அவனை கூட்டி பொறுக்கி கொண்டு குருட்ட கொடுத்தாங்க. குரு நல்ல வைத்தியம் எல்லாம் தெரிஞ்சனால தட்டி பொறுக்கி சரியாக்கி பொழைச்சான். பொழைச்ச பிறகு கேட்டாரு, ஏண்டா எல்லாரும் சொன்னாங்கல்ல ஓடிப்போ ஓடிப்போ, நீ ஏன் ஓடாம என்ன? குருவே அது நீங்க தானே சொன்னீங்க எல்லாம் நாராயணன் தான், அப்ப யானைக்கு நாராயணன் தானே அப்படின்னு. ஏண்டா யானை பாக யானை மதம் பிடிச்ச ஒரு ஓடு ஓடுன்னு சொன்னால அவனும் நாராயணன் தானே, அவன் சொன்னதை ஏன் கேட்கல அப்படின்னாரு.
அதனால அத்வைதத்தை சரியா புரிஞ்சு கடைபிடிக்கணும். விவகாரத்துல அத்வைதம் கிடையாது, பாரமார்த்திகத்துக்கு தான் அத்வைதம். அதனால ராமகிருஷ்ணர் அத்வைதத்தை முந்தியில முடிஞ்சு வச்சுக்கோ, ராமகிருஷ்ணன் சொல்லுவார், முந்தியில முடிஞ்சு வச்சுக்கிட்டு எல்லா வேலையும் பாரு அப்படின்னு. விவகாரத்துல கோட்டை விடக்கூடாது. பொதுவா இந்துக்கள் ஜந்துக்களா இருந்து அப்படி கோட்டை விட்டுட்டு இருக்காங்க. கேட்டா அது பெரிய பரந்த மனப்பான்மைன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. நம்முடைய பெரியவர்கள் சாஸ்திரங்கள் அப்படி சொல்லல. அதனால இஷ்ட தெய்வ வழிபாடு பண்றவங்க அது சம்பந்தமான விஷயங்களே படிக்கிறது, கேட்கறது, பூஜை பண்றது, அந்த மாதிரி இருக்கிறது நல்லது. அப்புறம் உங்களுக்கே ஒரு பக்குவம் வரும். வந்த பிறகு உங்களுக்கு நான் வெள்ளிமலை ஆசிரமத்தில் சேர்ந்த போது மதுரான் சாமி கேட்டாரு, உனக்கு எந்த சாமி பிடிக்கும் அப்படின்னு. எனக்கு அப்ப முருகனை பிடிக்கும். அப்ப நான் சொன்னேன், எனக்கு முருகனை பிடிக்கும் அப்படின்னு. உடனே மதுரான் சாமி சொன்னாரு, அந்த முருகன் தான் இங்க ராமகிருஷ்ணா இருக்காரு அப்படின்னாரு. என்ன அர்த்தம்? முருகனை பிடிச்சுக்கிட்டு வெள்ளி வெள்ளை சாமி கொண்டுட்டு இருக்காத, இங்கேயே கூப்பிடுன்னு அர்த்தம். அப்போ நம்ம இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பூர்த்தி ஆகும் போது அவர் தான் எல்லாங்கிற ஞானம் வரும். அந்த ஞானம் இன்னொரு சாமியை கும்பிடுறதுக்கு நமக்கு எந்த தடையும் ஏற்படுத்தாது. நாம வேலு வச்சிருக்கிற முருகனையும் கும்பிடுவோம், சூலாயுதம் வச்சிருக்கிற முருகனையும் கும்பிடுவோம், சக்கராயுதம் வச்சிருக்கிற முருகனையும் கும்பிடுவோம், சிங்கத்துக்கு மேல இருக்கிற முருகனையும் கும்பிடுவோம். அந்த பாவனை வந்துடும்.